ஊர் தலைவரே, இங்க பாருங்க, நான் பக்கத்துக்குள்ள இருந்து வந்திருக்கேன். இந்த இடத்துல நான் ஃபேக்டரி கட்டலான்னு இருக்கேன். எவ்வளவு காசு வேணும்னு சொல்லுங்க, அந்த ரூபாய் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன்.
இங்கே பாருங்க ஐயா, நீங்கள் ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு இடம் கேட்குறீங்க. ஊர் மக்கள்கிட்ட நான் பேசினேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு வருஷம் கழிச்சு வேணா தாரேன், தகடெல்லாம் தங்கமாக மாறட்டும் அப்படின்னு சொல்லுதாங்க. அதனால இப்போதைக்கு கொடுக்க முடியாது ஐயா இடத்த.
நீங்க அந்த ஜோசியக்கார பேரு சொல்லுங்க. ஓ, அவரா? அவர் எங்க ஊர்லயே இருந்தாரு. ஆனா பாதி தகடை தான் அவர் கொடுத்தாரு, பாதி எடுத்துட்டு ஓடியே போயிட்டாரு. சரி, நீங்க பாத்துக்கோங்க, நான் ஒரு வருஷம் கழிச்சு வந்து இந்த இடத்த வாங்கிக்கிறேன்.
டேய் பசங்களா, எல்லாம் சேருங்கடா. ரெண்டு ரெண்டு பேரா என்ன பண்ணுறீங்க? இந்த ஜோசியருக்கு காவலுக்கு இருக்கணும்டா. பகல்லையும் நைட்டும் மாறி மாறி ஷிஃப்ட் இருக்கணும்டா. ஒரு ஓடி போயிடாம பார்த்துக்கணும்டா.
ஐயா, இது என்ன பெரிய வம்பா போச்சு, நம்ம வசமா மாட்டிக்கிட்டோமே. சரி, விஜயோட புருஷன்ட்ட போய் பேசுவோம். ராஜ ராஜு, நான் வசமா மாட்டிக்கிட்டேன், நீ தான் எப்படியாவது நீங்க காப்பாத்தணும். எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சு போச்சு. நான் ஒன்று செய்யறேன், நீ வந்து தகடை வாங்குற மாதிரி வாங்கிக்கோ. கொஞ்சமா தங்கம் வந்து அதில் நான் ஒட்டி கொடுக்கேன். எனக்கு கொஞ்சம் நஷ்டம் தான், என்ன செய்ய, கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன தங்கத்தை ஒட்டி கொடுத்து ரிட்டர்ன் பண்ணிட்டு நான் இந்த ஊரே காலி பண்ணிடுறேன்ப்பா. எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுப்பா.
சரி, திரும்ப இந்த ஊருக்கு வர மாட்டீங்களா? சரி, இதோட முடிச்சுக்கோங்க, நான் இந்த உதவி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தேன்.
இல்லப்பா இல்லப்பா, நான் இது மாதிரி இனிமேல் செய்யவே மாட்டேன்ப்பா. அதான் உனக்கு கொடுத்த தகரத்துல நான் வந்து கொஞ்சம் தங்கம் வச்சு கொடுக்கன்னு சொல்லுதான்லாப்பா. எனக்கு தான்ப்பா நஷ்டம். நான் செஞ்ச தப்புக்கு எனக்கு இந்த தண்டனை நான் ஏத்துக்கிட்டுதான்ப்பா.
கொடுத்ததுக்கு கொஞ்சோண்டு தங்கம் வந்திருக்கு. என்ன ஒரு வருஷம் இருந்தா நிறைய வந்திருக்கும். அந்த தகரம் பூரா தங்கமாயிருக்கும். என்ன செய்ய, இவனை நம்ப முடியலையே. அவன் பாட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டான்னா என்ன செய்ய முடியும்? வந்த வரைக்கும் லாபம், என்ன செய்ய சொல்லுதீங்க?
ஏய் விஜய், இங்க வா. இங்க பாத்தியா, என்னன்னே தெரியாம ஏன் இந்த வேலையெல்லாம் நீ பாக்குற? பாரு, இந்த ஜோசியக்காரன் ஃப்ராடுன்னு நான் அப்பவே சொன்னேன். இப்ப கடைசியில எங்க வந்து பிரச்சனை நிக்குது பாரு. என்னமோ இந்த மட்டுக்காவது முடிஞ்சிச்சுன்னு நானே. இனிமே இந்த வேலையெல்லாம் பார்க்காத சொல்லிட்டேன்.
என்னடா வருஷத்து இந்த செக்யூரிட்டி வந்ததுலேருந்து நேரமே சரியில்லை. ஒருத்தன் என்னன்னா என்கிட்ட படம் எடுக்கிறேன்னு சொல்லி காசை வாங்கிட்டு போயே போயிட்டான், எல்லா பணத்தையும் எடுத்துக்கிட்டு. இன்னொருத்தன் என்னடானா நான் ஹஸ்பண்டாக வரேன்னு சொல்லி இதோ வரேன்னு சொன்னால் அப்புறம் போயே போயிட்டான். முதல்ல அந்த செக்யூரிட்டி மாற்றணும்டா.
One point two.
அம்மா அம்மா, அப்படிலாம் சொல்லாதம்மா. அந்த செக்யூரிட்டி நல்லவர், அவர் பாட்டுக்கு உட்கார்ந்து இருக்காரு. நீ ஏம்மா எப்ப பார்த்தாலும் அவரே டார்கெட் பண்ணிட்டு இருக்க?
டேய் வருஷத்து இங்கே பாருடா, பேப்பரில் ஒரு ஆஃபீஸில் பிஏ வேணும்னு கேட்டிருக்காங்க. நான் போய் ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள்லையே முதலாளி ஆகிடுவேன் பாரு.
சரிம்மா, இன்டர்வியூ நல்லபடியா அட்டன் பண்ணிட்டு வாம்மா.
ஆ விஜய், உங்களை வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறோம். இங்க இருக்க கேண்டிடேட்ஸ்ல உங்களோட தான் பெஸ்டா இருந்துச்சு.
Okay, thanks sir.
சரி, உங்க ஃபேமிலி பத்தி சொல்லுங்க. உங்களுக்கு எத்தனை பசங்கம்மா?
எனக்கு ஒரு பையன் இருக்கான்.
ஹஸ்பண்ட் என்னம்மா பண்றாரு?
அப்படி ஒரு கேரக்டரே என் லைஃப்பில் கிடையாதே.
அப்ப பையன் இருக்கிறதா சொன்னீங்களேம்மா.
ஆமாம் சார், அவன் என் பையன்தான்.